தித்வா புயல் இடர் பாதிப்புகளிலிருந்து மக்களை மீட்டு பிரதேசத்தை மீள கட்டியெழுப்புவதற்காக மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் போதிய நிதியை ஒதுக்கியுள்ளதுடன் அப்பணிகளை மிக சிறப்பாக கையாண்டு வருகின்றது என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் N.வேதநாயகன் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தின் 2026ஆம் ஆண்டுக்கான முதலாவது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று செவ்வாய்க்கிழமை 27ஆம் தேதி முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் இணைத் தலைவராக கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஆளுநர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 2026ஆம் ஆண்டு வடக்கை பொறுத்தவரையில் ஒரு அபிவிருத்தி ஆண்டாக அமையவுள்ளது. முன்னெப்போதும் இல்லாத வகையில் இவ்வாண்டு அதிகளவான அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. மாகாண சபையின் வழமையான நிதி ஒதுக்கீடுகளுக்கு மேலதிகமாக மத்திய நிரல் அமைச்சுக்களூடாகவும் எமக்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடுகள் கிடைக்கப்பெறவுள்ளன. ஒதுக்கப்பட்ட நிதிகளை விட மேலதிக திட்டங்களை சமர்ப்பிப்பதன் மூலம் மேலும் நிதியை பெற்றுக்கொள்ள முடியும் என்றார். ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கூட்டுறவுத்துறை கௌரவ பிரதி அமைச்சருமான உபாலி சமரசிங்க தலைமையுரையாற்றுகையில், மத்திய மற்றும் மாகாண நிதிகளுக்கு மேலதிகமாக இவ்வாண்டு விசேட நிதி ஒதுக்கீட்டின் கீழ் வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல புதிய அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன என குறிப்பிட்டார். முல்லைத்தீவு மாவட்ட செயலாளர் ஏ. உமா மகேஸ்வரன் வரவேற்புரையாற்றுகையில், 2025ஆம் ஆண்டு இறுதியில் ஏற்பட்ட தித்வா பேரிடர் நிவாரணப் பணிகளுக்கு சிறப்பான அரசியல் தலைமைத்துவமும் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் கிடைத்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவிகள் உரிய காலத்தில் வழங்கப்பட்டன. 2026இல் பல திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் மாவட்டத்தில் நிலவும் ஆளணி வெற்றிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். இக்கூட்டத்தில் வடக்கு மாகாண சபைக்கு 2026ஆம் ஆண்டு கிடைக்கப்பெற்ற மொத்த நிதியில் 20%, அதாவது 1592 மில்லியன் ரூபா முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து 2025ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றங்கள் மீளாய்வு செய்யப்பட்டதுடன் 2026ஆம் ஆண்டுக்கான புதிய அபிவிருத்தி திட்டங்களுக்கான அனுமதியும் பெறப்பட்டது. பிரதேச செயலக மட்டத்தில் தீர்க்கப்பட முடியாத விடயங்கள் மற்றும் மாவட்டத்தில் உள்ள பிரச்சினைகள் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இக்கூட்டத்தில் வன்னி தேர்தல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கௌரவ டி. ரவிகரன், வடக்கு மாகாண பிரதம செயலாளர் திருமதி தனுஜா முருகேசன், மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், முல்லைத்தீவு மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களின் தவிசாளர்கள், திணைக்கள தலைவர்கள், பொலிஸ் மற்றும் பாதுகாப்பு தரப்பினர், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.